இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாம். இன்னும் சிறிது நேரம், அதாவது இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? A little longer, little longer. So அப்போ அதே மாதிரி நான் இன்னும் சிறிது நேரம் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லணும். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ அதே அந்த லிட்டில் லாங்கரை இந்த சென்டென்ஸில் எப்படி சொல்லலாம் பாருங்கள். இருப்பேன், அப்போது I will stay here a little longer. I will stay here a little longer. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே தான் இருப்பேன். ஸோ அதுக்கு தான் அந்த I will stay here. இந்த இடத்துல ஏன் ஃப்யூச்சர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஃப்யூச்சர் டென்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ I will stay here a little longer. அடுத்தது தாமதிக்காதே, அதாவது லேட்டாக வராத, அவ்வளோதான். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Don't be late, don't be late அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தாமதிக்காதே, சீக்கிரம் வந்துரு, லேட் பண்ணாத, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.